சைபர் கிரைம் போலீஸார் வந்துட்டு அஹ், கோயம்புத்தூர் சிறையிலிருந்து அஹ், எனது கட்சிக்காரர் அஹ், சவுக்கு சங்கர் அவர்கள் வந்துட்டு மதியம் சுமார் ஒரு மணி அளவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. அப்போ வந்த உடனே அவர் ரொம்ப முகம் சுழிஞ்சு காணப்பட்டார். ஒரு மாதிரி பெயினோடு இருக்க மாதிரி கையை பிடிச்சி என்னான்னு கேட்டதில், இந்த மாதிரி என்னை வந்துட்டு வர்ற வழியில் போலீஸார் தாக்கிட்டாங்க. அந்த எஸ்கார்டு போலீஸார் சாப்பிட்றப்ப புங்கலூர்னு ஒரு ஊரில் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப எல்லாம் இறங்கி சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஒரு அஞ்சு போலீஸ் மட்டும் பெண் காவலர் வந்துட்டு சரமாரியாக அடித்து அந்த உடஞ்சி போன ஏற்கனவே கட்டு போட்டிருந்த கையை திருப்பி வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி அஹ், ஒரு மாதிரி மூணு பேர் சேர்ந்து முறுக்கி வலியில் துடிச்சதாகவும், அதை வந்துட்டு ஏதோ ஒரு காவலர் ஐஃபோனில் வீடியோ எடுத்ததாகவும், அந்த வீடியோ இவருக்கு முன்னாடியே ஷேர் பண்ணாங்களாம். அந்த வலிக்கு வந்துட்டு உடனே ட்ரீட்மெண்ட் போனோம், ரொம்ப வலிக்குன்னு கத்துனப்ப, இல்லை இல்லை எங்களுக்கு ஏற்பட்ட வலியோட உன் வலி கம்மி தான், நீ பேசினதில் வந்துட்டு எங்கள் போலீஸாருக்கு வந்துட்டு மனசில் இருக்க வலியோட இந்த வலி கம்மி தான் பொறிச்சுக்கன்னு சொல்லி திருப்பி அடித்ததாக வந்துட்டு அஹ், வாக்குமூலம் கொடுத்தாங்க அங்கே. அதை வந்துட்டு ஜட்ஜி வந்துட்டு ஒன் சிக்ஸ்டியில் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக அவர் வலி அதிகமாக இருந்தனால திருச்சி அரசு ஜிஹெச் மரு மருத்துவமனை கொண்டு போயிருக்காங்க. அது பார்த்துட்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் என்னன்னு பார்த்துட்டு அடுத்த கட்டமாக சொல்லுவாங்க.